கொடி அனைய இடைதுவள திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றம் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. கொடியனைய இடைதுவள அங்கமும் பொங்க அங்குமுத அமுது இதழ் பருகி இன்புறும் சங்கையன் குலவியணை முகிலழக முஞ்சறிந்து அன்பினின் பண்புலாவே. கொடிய விரல் நகநுதியில் புண்படும் சஞ்சலன் குனகி அவருடன் இனிது சம்பிரமம் கொண்டுளம் குரல் அழிய அவசமுறு குங்குணன் கொங்கவிழ்ந்து ஒன்று வாய்மேல். விடமனைய விழிமகளிர் கொங்க இன்ப அன்புறும் வினயன் இயல் பரவும் உயிர் வெந்தழிந்து அங்கமும் இதமொழிய அறிவில் நெறி பண்பிலண்டும் சகன் செஞ்செ நீடும். வெகுகனக ஒளிகுலவும் அந்தமன் செந்திலென்று அவிழ உளம் உருகி வரும் அன்பிலன் தந்திலன் விரவும் இரு சிறுகமல பங்கயம் தந்துகந்து அன்புறாதோ. படமிலகும் அரவினுடல் அங்கமும் பங்கிடந்து உதறும் ஒரு கலபிமிசை வந்தெழுந்து அண்டர்தம் பகையசுரர் அனைவருடல் சந்து சந்து உங்கதம் சிந்தும் வேலா. படியவரும் இமயவரும் நின்றிரைஞ்சு எண்குணன் பழைய இறை உருவம் இலி அன்பர் பங்கன் பெரும் பருவரல் செய் புறமெரிய விண்டிடும் செங்கணன் கங்கை மான்வாழ். சடிலமிசை அழகு புனை கொன்றையும் பண்புறும் தருணமதியின் அகுரசே துண்டமும் செங்கையுன் சகல புவனமும் ஒழிகதம் அங்குரங்கு அங்கியும் பொங்கி நீடும். சடமருவு விடையறவர் துங்க அம்பங்கில் நின்று உலகுதரு கவுரி உமை கொங்கை தந்து அன்புறும் தமிழ் விரக உயர்பரம சங்கரன் கும்பிடும் தம்பிரானே. வெகுகனக ஒளிகுலவும் அந்தமன் செந்திலென்று அவிழ உளம் உருகி வரும் அன்பிலன் தந்திலன் விரவும் இரு சிறுகமல பங்கயம் தந்துகந்து அன்புறாதோ. தமிழ் விரக உயர்பரம சங்கரன் கும்பிடும் தம்பிரானே. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். கொடி போன்ற இடைதுவள அங்கம் கிளர்ச்சி கொள்ள அழகிய குமுதம் போன்ற அமுதளிக்கும் இதழை பருகி இன்பம் கொள்ளும் எண்ணத்தை உடையவனாகிய நான் மாதரோடு குலவி அணைந்து மேகம் போன்ற கூந்தல் சரிந்து அன்பினால் வரும் மனப்பான்மை பரவ வளைந்த விரல் நுனியால், அதாவது நகக்குறிகளால் புண்படுகின்ற கவலை கொண்டவன் நான்.
கொஞ்சி பேசி அவர்களுடன் இனிய களிப்பு கொண்டு உள்ளமும் குரலும் ஒடுங்க தன் வசம் இழந்து முதிருங்குணத்தன் நான். மனம் விரிந்து பொருந்தும் பாய் மீது நஞ்சு போன்ற கண்களை உடைய மகளிர் கொங்கை இன்பத்தில் அன்பு கொள்ளும் தொழிலன் நான். தகுதியுடன் பொருந்திய உயிர் வெந்து அழிந்து உடலும் இன்பத்தை இழக்க அறிவிலாத வழிப்போக்கில் நெருங்கும் தோழன் நான். செவ்விதாய் நீடித்துள்ள மிக்க பொன்னொழியிலகும் அழகு பொருந்திய செந்தில் என்று வழங்கப்படும் திருச்செந்தூர் என்று கருதி நெகிழ உள்ளம் உருகி வருகின்ற அன்பு இல்லாதவன் நான். நூலாராய்ச்சி இல்லாதவன் நான். அத்தகைய எனக்கு பொருந்திய உன் இரண்டு பாதத்தாமரைகளை தந்து மகிழ்ந்து என் உள்ளம் அன்பு கொள்ளாதோ முருகா முருகா முருகா. படம் விளங்கும் பாம்பின் உடலையும் அங்கங்களையும் பிளவுபட கிழித்து உதறுகின்ற ஒப்பற்ற மயிலின் மீது எழுந்தருளி வந்து தேவர்களுடைய பகையாம் அசுரர் எல்லாருடைய உடல்களும் பிளவுண்டு பிளவுண்டு போம்படி கோபத்தை வெளிப்படுத்திய வேலா, மன்னவரும் விண்ணவரும் நின்று வணங்கும் எண் குணத்தன் பழம்பொருளாம் இறைவன் உருவமில்லாதவன் அன்பர் பங்கிலிருப்பவன் பெரிதும் துன்பம் செய்து வந்த புறங்கள் எரியும்படி திறந்த செங்கண்ணன் மான் போன்ற கங்கை மாது வாழ்கின்ற சடையின் மீது அழகாக புனைந்த கொன்றையும் குணம் கொண்ட இளமதியின் அதாவது நிலவின் குறைத்துண்டத்தையும் செங்கையில் ஒள்ளிய எல்லா உலகங்களையும் ஒழிக்கவல்ல பெருங்கோபங்கொண்டுள்ள நெருப்பையும் கிளர்ந்துயர்ந்த உடல் கொண்ட இடபத்தையும் பாம்பையும் கொண்டவருடைய தூய அழகிய பக்கத்தில் நின்று உலகெல்லாம் அளிக்கும் கௌரியுமை கொங்கை பால் தந்து அன்பு கொள்ளும் தமிழ் வல்லவனே, உயர்ந்த பரமனாம் சங்கரன் கும்பிடும் தம்பிரானே, பங்கயம் தந்துகந்து அன்புறாதோ முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு திருச்சிற்றம்பலம்.